अरे जी, ये लड़की कौन है?
என் தாய் மாமன் முனுசாமி அவரோட பொண்ணு, என் மாமன் பொண்ணு. அழகு மாமா உனக்கு பிடிச்ச பிரியாணி, சிக்கன் 65 எல்லாம் வச்சிருக்கேன், சாப்பிடுமா. எனக்காக அந்த எச்சலையை மட்டும் எடுத்துறேன்.
நிம்லே எடுத்துக்கோ. ஒரு பேச்சுக்கு சொன்னா உண்மையா எச்சல் எடுத்துட்டு போகுது. நிம்பல் ரொம்ப மாறிடுச்சுடா. நிம்பளுக்கு ஷாக்கிங் பண்ணணும், நிம்பல் தனியா போக வேண்டியதுதானே? எதுக்கு நம்மள பத்தி கூட்டிட்டு போகுது?
நிறுத்துங்க மாமா, உன்னை ஜாகிங் கூப்பிட்டது என் தப்பு தான், நான் தனியாவே போய்க்கிறேன். ஏய் மாமா மாமா, என் மேல உனக்கு அவ்வளோ பாசமா மாமா?
நம்ம ஊர்ல இருக்க ஒவ்வொருத்தருக்குமே தெரியும், சின்ன வயசுல இருந்து இந்த மாமனுக்கு நீ நான் உசுர்னு. உனக்கு தெரியாதா?
உசுரா? அரே லடுக்கி, நிம்பள எப்படியாச்சும் சீக்கிரமா இந்த ஊரை விட்டு பேக் பண்ண வைக்குது. இங்க இந்த ட்ரௌசர் காலையிலே காணோம். ஒருவேளை ட்ரௌசரே, அரே ட்ரௌசரே, இங்க அந்த ட்ரௌசரையும் காணோம், அழகும் காணோம். ரெண்டுங்களும் எங்க போயிருக்கும்? ஒருவேளை ஷாக்கிங் போயிருக்குங்களோ? நம்ம முடிச்சிட்டு இருந்தா நம்மளும் கூட ஷாக்கிங் வந்துரும்னு நம்ம தூங்கிட்டு இருக்கும் போது தனியா ஷாக்கிங் போகுதுவா? இர்ற ட்ரௌசரே, நிம்மல் மட்டும் வா, நிம்மல் ட்ரௌசரை ரெண்டா கிழிக்குது. வந்துட்டான்.
அக்கா அக்கா நவருக்கா நவருக்கா நவருக்கா. அக்கா 30 ரூபா கொடுக்கா. என்னக்கா யோசிக்கிற, போய் எடுத்துட்டு வாக்கா, நிறைய வீட்டுக்கு போய் கேன் போடணும்.
ருக்கோ பையா, எடுத்துரு.
மீதி 10 ரூபா.
அரே பையா, 10 ரூபாய் தானே, அப்புறம் வாங்கிக்கோ.
அக்கா தசு பூசம்லாம் பேசாதக்கா, போய் எடுத்துட்டு வாக்கா, நிறைய வீட்டுக்கு போய் கேன் போடணும். தேங்க்ஸ்க்கா. சே, ஒரு 10 ரூபா வாங்க முடியுதா?
அரே ட்ரௌசரே, எங்கடா போச்சு நிம்மல்?
அது நான் அழகு கூட கல்யாணம்.
அட பாவி, நம்ம உயிரோட இருக்கும் போதே இந்த அழகு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்குவா. அரே பகவான்.
ஏய் நிறுத்தடி, முத சொல்ல வரத முழுசா கேளு. நான் அழகு கூட அவ ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன்.
ஓ ஐசா கேஜி,
அது திரும்ப சட்டையெல்லாம் போட்டு கசிக்கிட்டு.
இங்கே தானே வச்சேன். ஐயோ எங்கே போச்சு?
என்னாச்சு அழகு?
மாமா, என் 10 ரூபா காயின் காணோம். அக்கா, அங்க வச்ச 10 ரூபா காயின் பாத்தீங்களா?
அதுவா? அது தண்ணிக்காரன் பைசா பத்தலன்னு கேட்டா அத நம்மள எடுத்து கொடுத்துச்சு.
தண்ணி கேன் கார்னு கொடுத்தீங்களா? அக்கா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, அது என் அம்மா கொடுத்த 10 ரூபா காயின்னு. அந்த காயின் என்கிட்ட இருக்கும்போதெல்லாம் எங்க அம்மா என் கூடயே இருக்க மாதிரி இருக்கும்க்கா.
ஏய், உனக்கு அறிவில்லையாடி? அவ தான் சொல்லியிருக்கலாம் அவங்க அம்மா ஞாபகமா வச்சிருக்கேன், அதை போய் கொடுத்துருக்க.
விடுங்க மாமா, திட்டாதீங்க. அது ஏன் தப்பு தான், நான் தான் பத்திரமா வச்சிருக்கணும்.
பாத்தியாடி, நீ பண்ண தப்பு கூட உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. யாரு வெங்கட் தானே அவன் தண்ணி போட்டான். அழகு, மாமாக்கு தெரிஞ்ச கடை தான், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ இரு.
அழகு, நம்ம வேணும்னே பண்ணல அழகு.
<laughs> ஆனா நான் வேணும்னே தான் பண்ணேன். நீ கொடுத்து விட்டிய 10 ரூபா காயின், அது வெறும் சாதாரண காயின் தான். ஆனா நான் தான் அதுக்கு அம்மா சென்டிமெண்ட்லாம் கொடுத்து உனக்கும் என் மாமாக்கும் சண்டை மூட்டி விடலான்னு பார்த்தேன். ஆனா அது இவ்வளோ சீக்கிரம் பத்திக்கோன்னு நான் நினைச்சே பார்க்கல. இதெல்லாம் நான் ஏன் தெரியுமா பண்ணேன்?
கியூ?
நீ என் அப்பாவை அடிச்சு அவர் சொத்தெல்லாம் எழுதி வாங்குவ, அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? இங்க பார், என் அப்பாவோட சொத்து மட்டும் இல்ல, என் மாமாவையும் உன்கிட்ட இருந்து நான் பிரிச்சு காட்டுறேன்.
அரே சோட்டா லட்கி, நம்ம பத்தி எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நம்ம கிட்ட இருந்து பிரிக்க முடியாது, புரிஞ்சுச்சா?
சோட்டா லடிக்கியா? ஏ வடக்கி, என் மாமா உன்கிட்ட இருந்து பிரிக்க முடியாதா? நான் பிரிச்சு காட்டுறேன். வரட்டா வடாப்பா?
வடாப்பாவா? என்ன உளறிட்டு போகுது இந்த அழகு? நம்ம என்ன பண்ணுச்சு? அவ பப்பா கிட்ட இருந்து சொத்தெல்லாம் ஆட்டி போட நினைச்சது நம்ம பத்தி தானே. நியாயப்படி பார்த்தா நம்ம பத்தி தானே பழி வாங்கணும். இந்த பைத்தியக்காரனுக்கு நம்மள பழி வாங்குது. அரே பகவான், நம்ம பத்தி நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிடாதே.
ம் ம்.
தீதி,
தீதியா என்னடி?
ஒரு டவுட்டு.
நிம்பளுக்கு டவுட்னா நிம்பள் டீச்சரை போய் கேட்க வேண்டியதானே, எதுக்கு நம்மள கேக்குது?
அந்த டவுட்டை உன்னால தான் கிளியர் பண்ண முடியும்.
நம்மளாலயா?
என்ன தீதி, நான் என்ன டவுட் கேட்க போறேன்னு பயந்து போய் பார்க்குற மாதிரி தெரியுது.
பயமா? அதுவும் நிம்பள பார்த்தா? அடியே லடுக்கி, நம்ம அப்பேற்பட்ட ட்ரௌசரிய அலற விடும். நிம்மெல்லாம் ஏமாத்திரம். அதுவும் இல்லாம நம்ம வடக்கிடி. அரே சோட லடுக்கி, நிம்பள பாவன் பார்த்தா நிம்பள என்ன ரொம்ப பண்ணுது.
ஆ? ம்.
எரிஞ்சிடுறி எரிஞ்சிடுறி.
ஆ, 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 ஆ. அக்கா அக்கா,
சொல்லுடி சொல்லு, நிம்பளுக்கு என்ன டவுட்? நம்மள எல்லாத்தையும் இப்ப கிளியர் பண்ணுது.
என் டவுட்டா? இதுல எல்லாம் கரெக்டா இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லேன்.
<laughs> ஐயோ, என்னடி இது? பூத்தா இல்ல செத்து போன நிம்பள ஆத்தாவா?
இது பூத்தும் இல்லை, என் ஆத்தாவும் இல்லை, இது நீதான்.
நானா?
இங்க பாரேன், அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து வச்ச மாதிரி அழகா இருக்கு என் அழகி.
ஏய், நிம்ல நிம்ளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நம்மளே வரையும்.
ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, கிளிக்குது ஜி கிளிக்குது.
நீ கிழிக்கிறேன்னு தெரியுது, எதுக்கு படிக்கிற புள்ளியோட பேப்பரை கிழிச்சிட்டு இருக்க?
இந்த லடுக்கி படிக்கிறதை விட்டுட்டு நம்மள வெறுப்பேத்த சித்திரகலை பண்ணிட்டு இருக்குது.
சித்திரகலாவா? என்ன அழகு உளறிட்டு இருக்கா?
மாமா, நான் ரொம்ப நேரம் படிச்சுட்டு இருந்தேனா, சரி ரிலாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு டிராயிங் வரைஞ்சிட்டு இருந்தேன். அது அக்கா பார்த்துட்டு, ஏய் என்ன படிக்கிறத விட்டுட்டு டிராயிங் வரைகிற, போய் படி அப்படின்னு சொல்லி பேப்பரை கசக்கி நான் கஷ்டப்பட்டு வரைஞ்சதை கிழிச்சு போட்டாங்க மாமா.
நை நை ஜி, நை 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 நை.
ஏய், இப்ப எதுக்குடி கரண்ட் வயர்ல மாட்டின கருணாக மாதிரி ஆடிட்டு இருக்க?
அரே ஜி, நம்மள கலாய்க்கிறதை விட்டுட்டு
அவளை கலாய்க்க சொல்றியா? பிச்சு புடுவேன் பிச்சு.
ஜி, நம்ம சொல்ல வர்றது முழுசா கேளு ஜி.
சொல்லி தொலை.
அவ என்ன வரைஞ்சா தெரியுமா?
என்ன வரைஞ்சா?
என்ன வரைஞ்சா?
என்னடி வரைஞ்சா?
என்ன வரைஞ்சா?
என்னடி வரைஞ்சா?
என்ன வரைஞ்சா?
ஏய், என்ன சொல்றீனே புரியல. என்ன வரைஞ்சான்னு ஒழுங்கா புரியுற மாதிரி சொல்லு.
அரே பகவான், இந்த ட்ரௌசருக்கு நம்ம எப்படி சொல்லி புரிய வைக்கும்? என்ன வரைஞ்சா ஜி? நம்மள வரைஞ்சா?
ஓ, உன்ன வரைஞ்சாளா? ஏய், இப்ப பார்த்தாலும் நிம்மல் நம்மள் தானே பேசிட்டு இருப்ப. இப்ப என்ன புதுசா என்ன என்ன எங்க ஊர் லாங்குவேஜ்ல பேசிட்டு இருக்க? அழகு, உனக்கு இவ்வளவு டேலண்ட் இருக்காமா? எக்ஸாம் முடியவும் மாமாவே வரைஞ்சு தெரியா?
அரே ஜி, அவள் வரைஞ்சது கேவலமா இருந்துச்சுடா.
இருக்கிற தாண்டி வரைவாங்க. புள்ள உனக்கு வரைஞ்சு கொடுத்துருக்கா, அதுவே பெருசுடி.
அரே ஜி, அவள் கீ கொடுக்காமலே இந்த ஆட்டம் ஆடுதே, இன்னும் கீ கொடுத்தா குத்தாட்டமே ஆடும் போலயே.
ஏய், இவ்வளவு நாள் ஜிஜின்னு பேசுனதே எனக்கு புரியல. இதுல கீக்கின்னு வேற ஏன்டி புரியாம பேசிட்டு இருக்க?
புரியாது ஜி, புரியாது. நம்ம என்ன பேசுறோம் நம்மளுக்கு புரியாது. நிம்ல
ஐயோ, டெய்லி இவளோட ஒரே ரோதனையா போச்சுடா. சை.
ஏன் மாமா, அக்காக்கு நான் இங்க இருக்கிறது பிடிக்கலையா?
அழகு அழகு, நீ வேற. அவளுக்கு நம்ம குடும்பத்திலேருந்து எவன் வந்தாலுமே பிடிக்காது. நீ அதெல்லாம் யோசிச்சு படிப்புல கான்சன்ட்ரேஷன் விட்டுறாதம்மா. நீ பெரிய கலெக்டர் ஆகணும்னு மாமா ஆசைப்பட்டிருக்கேன்.
ஐயோ மாமா, நான் எழுதுறது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், கலெக்டரெல்லாம் ஆக முடியாது.
அப்படியாம்மா? மாமா அளவுக்கு படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். நீ நல்லா படிச்சு கலெக்டராவே.
ஆ. ம்.
நடி வடக்கி, எப்பவும் ஃபேஸு கலகலன்னு அழகா இருக்கும். நான் திட்டுனனால கோச்சுக்கிட்டியா? மூஞ்சி உருன்னு இருக்கு. ம்
ஹரிஜி, அழகு அழகு அழகு. இந்த அழகன் மட்டும் நம்ம முன்னாடி கூப்பிடாதே.
ம் அப்படின்னா பின்னாடி கூப்பிட்டுட்டுமா?
அரே ட்ரௌசரே, இந்த காமெடிலாம் அந்த அழகோடு நிப்பாட்டிக்கணும், புரிஞ்சுதா?
சரி அழகு. அப்ப எப்படிதான் உனக்கு கொஞ்சுறது?
அரே ஜி, நம்மளுக்கு கொஞ்சம் இருந்தா பேர் அழகுன்னு சொல்லி கொஞ்சு, ஆனா அழகுன்னு அவள் பேர்லாம் சொல்லி கொஞ்சாதே.
அப்படி அடி பேரழகி.
ஜி, அந்த அழகு எதுக்கு இங்க வந்திருக்குன்னு நம்மளுக்கு தெரியுமா?
ஆ, எதுக்கு வந்திருக்கு?
அது வந்து தோ வந்துட்டால, வாடி.
மாமா.
ஹேய், என்ன தானே கூப்பிட்டா? சொல்லுமா.
இல்ல மாமா, படிச்சு படிச்சு ரொம்ப தலைவலிக்குது. நீயும் நானும் வெளியே போய் காஃபி குடிச்சிட்டு வரலாமா?
ம், சரிம்மா.
அரே லடுக்கி, நம்மள எப்ப பார்த்தாலும் நம்மள பத்தி எங்க கூட்டிட்டு போயிட்டே இருக்குமா?
பேரழகி, அவ தான் படிச்சு படிச்சு தலைவலிக்குதுன்னு சொல்றாள. நான் அவளை கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
அரே ஜி, ஏன் நிம்மள அழகு வீட்ல எல்லாம் காஃபி குடிக்காதா? கடைக்கு போய் தான் காஃபி குடிக்குமா?
அட, இந்த ஐடியா நல்லா இருக்கே. அப்ப பேசாம நீயே வீட்டுல காஃபி போட்டுரு.
ம்.
என்ன அழகு, அக்கா சொல்றது சரிதானே?
ஆமா மாமா, நீ சொல்றதும் கரெக்ட் தான். அக்காவே வீட்ல காஃபி போட்டு தரட்டும்.
என்னடி? சரி, நீ டயர்டா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
நானும் அழகுமே கடைக்கு போயிட்டு வந்துடுறோம். வா அழகு.
ஆ, நெய் நெய் ஜி, நம்மளே போய் காஃபி போட்டு தருது.
சரி.
ம்.
அக்கா,
சொல்லு.
எனக்கு பால் காஃபி வேண்டாம்.
பாயசம் காஃபி குடிக்கிறியா?
பேரழகி, இப்பெல்லாம் பேசக்கூடாதுடா.
ம். அச்சா ஜி, என்ன தாண்டி வேணும்?
ஆ
இல்லக்கா, சுகர் இல்லாம பிளாக் காஃபி போட்டு தரீங்களா?
ம்.
ஆ.
அச்சா அழகு போட்டு தருது, தள்ளு.
ம். ம். ம்.
அழகு, அக்கா காஃபி போடட்டும். நீ வா, மாமா உனக்கு தைலம் தேய்ச்சி விட்றேன்.
ஆ சரி மாமா.
ஆ, எப்படி இருக்கு அழகு?
மாமா அங்க இல்ல, இங்க.
ஆ, அங்கயா?
ம்.
அரே ஜோசரே,
ஆ! மாமா, எரியுது மாமா.
ஐயோ, சாரி அழகு.
ஏறிட்டும் ஏறிட்டும், நல்லா ஏறிட்டும்.
ஆ.
ஏய், இப்ப எதுக்குடி நீ எரிஞ்சிட்டு இருக்க?
ஆ.
காஃபியை கொடு. புடி அழகு.
ம்.
அட, ஏய், கடுகடுன்னு காஃபி போட போனாலும் காஃபியை தேன் மாதிரி போட்டிருக்கேடி.
ம்.
ம்.
அழகு, என்னாச்சு அழகு? காஃபி எதுவும் சூடா இருக்கா? அக்கா வாத்தி தர சொல்லவா?
ஐயோ மாமா, அக்கா காஃபில உப்பு போட்டிருக்கா.
உப்பா? என்னடி பேரழகி இதெல்லாம்?
ம். அரே ஜி, நிம்பல் அழகு தான் காஃபில சுகர் வேணாம்னு சொல்லிச்சு, அதனால தான் நம்ம சால்ட் போட்டு கொண்டு வந்து.
ஏய், அவ சால்ட் போடணும்னு சொல்லலையேடி.
அவ வேணும்னு கூட தான் ஜி சொல்லல, அதனால தான் நம்மளுக்கு போட்டுச்சு.
ஏய், ஷோ கடவுளே, இந்த வடக்கிக்கு தயவு செஞ்சு நல்ல புத்தியை கொடுப்பா. அழகு, அக்காக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன்.
ம்.
மாமா உனக்கு ஸ்பெஷல் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ஏய், எங்கடி இழுத்துட்டு போயிட்டு இருக்கா?
அந்த அழகு கூப்பிட்டா மட்டும் என்ன ஏதுன்னு கேள்வி கேட்காம வருதுல, நம்மளுக்கு கூப்பிட்டா மட்டும் ஏன் இத்தனை கேள்வி கேக்குது?
ஏய், அவளு நீ ஒன்னா?
அப்ப நம்மள வேற என்ன சொல்லுதுவா?
ஏய், நான் அப்படி சொல்ல வரலடி.
வேற எப்படி சொல்லுது?
முறைக்கிறாளே. அழகு முறை பொண்ணு, ஆனா நீ என் பொண்டாட்டிடி. முறை பொண்ணு பொண்டாட்டி எப்படி கம்பேர் பண்றது?
கம்பேர் பண்ண முடியாதுல்ல, அப்ப சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு வா.
சாத்திக்கிட்டு. ஏண்டி, கோவிலுக்கு தான் வரும்னு முன்னாடியே சொல்லியிருந்தா நல்ல ட்ரெஸ் ஆச்சு போட்டு வந்திருப்பேன்ல.
அரே ஜி, நம்மள ஒன்றும் கோவிலுக்கு சாமி கும்பிட வரல.
அப்ப சாமி சிலையை திருட வந்திருக்கோமா? ஏய், பிச்சு போடுவேன். அதெல்லாம் ராஜஸ்தானோட நிப்பாட்டிக்கணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஜி, நம்ம கௌரவமான குடும்பம், அப்படிலாம் ஒண்ணும் பண்ணாது.
ஓ, உன் குடும்ப புராணத்தை விட்டுட்டு எதுக்கு கூட்டு வந்திருக்கேன்னு சொல்லுடி.
ஜி, நிம்பல் மாமா பொண்ணு அழகு இருக்குதுல, அது எதுக்கு இங்க வந்திருக்குன்னு நிம்பளுக்கு தெரியுமா?
ஏய், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத வந்திருக்கான்னு முத நாளே சொல்லிட்டாளே.
அரே ட்ரௌசரே, அதுதான் இல்ல, அவள் நிம்பளையும் நம்மளையும் பிரிச்சு என்ன துரத்து பாக்குது.
அவ எதுக்குடி நம்மளை பிரிச்சு துரத்தணும்?
அரே ட்ரௌசரே, நிம்பளும் நம்மளும் அவள் பப்பாவை போட்டு அடி அடிச்சு சொத்து வாங்கணும்ல, அதை மனசுல வச்சுட்டு நம்மள ரிவெஞ்ச் பண்ண வந்திருக்குதுடா.
ரிவெஞ்சா? ஏய், அப்பனா சொத்தை புடுங்கணும்னு பிளான் போட்டதே நான் தானடி. என்ன தான் ரிவெஞ்ச் எடுக்கணும், உன்ன எதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறா?
அதான் ஜி, நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல.
ஐயோ, உனக்கு புரியுற மாதிரி ஒன்று சொல்லவா? மாமா சொத்தை எழுதி கொடுத்த அன்னைக்கே நான் அவர்கிட்ட அந்த பத்திரத்தை கொடுத்து மன்னிப்பு கேட்டேன். அப்புறம் எப்படி அவர் ரிவெஞ்ச் எடுக்க வந்திருப்பா?
ஜி, அவள் அவள் பப்பாவை அடி அடிச்சதுக்கு தான் ரிவெஞ்ச் எடுக்க வந்திருக்குது, உங்களுக்கு அது தெரியல.
உருத்தி. ஏய், அவளை ஏண்டி சீரியல் விழி மாதிரி சொல்லிட்டு இருக்க? அவ ஒரு பச்சை மண்ணடி.
ஷூ ஷூ.
அழகு, இங்க என்ன பண்ற அவ?
ஐயோ
அழகு, நீ இங்க என்னம்மா பண்ற?
மாமா, நாய் துரத்துது மாமா.
உன்ன எதுக்கு நாய் துரத்துது?
அழகு எதுனா திருட்டு வேலை பண்ணிருக்கும், அதான் நாய் துரத்திருக்கும்.
அக்கா, தேவையில்லாம பேசாதீங்க. மாமா, இது என் ஃப்ரெண்டு வீடு. நான் எக்ஸாம்க்கு நோட்ஸ் வாங்கலாமே நீங்க வந்தேன். பார்த்தா இங்க நாய் இருக்கு.
என்ன அழகு, உனக்கு தான் சின்ன வயசுல இருந்து நாய்னா பயம்னு தெரியும்ல, பார்த்து போக மாட்டியா?
ம்.
சரி, இப்போ நோட்ஸ் வாங்கினியா இல்லையா?
இல்ல மாமா.
சரி, மாமா போய் வாங்கிட்டு வரேன், இங்கே இரு.
மாமா நாய்.
அழகு, மாமா பார்க்காத. நோட்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
Tiger tiger silent tiger tiger silent.
அடியே வடக்கி,
சொல்லுடி சிறுக்கி.
என்ன என்ன கலாய்க்கணும்னு நினைக்கிறியா?
ஆமாண்டி.
சரிப்பா, நான் காண்டாயிட்டேன். ஆமா, என்ன உன் புருஷனை கூட்டு வந்து தனியா ரகசியம் பேசுறியா? இல்ல தாலி பிச்சை கேக்குறியா?
ஹரி சோட்டா லடுக்கி, நம்மள எதுக்கு தாலி பிச்சை கேட்கணும்? நம்ம பத்தி கட்டின தாலி நம்ம கழுத்துல இருக்கும்போது அதை யாராலையும் கழட்ட முடியாது. டி, அதை கட்டணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க தலையை கழட்டிடுவேன், புரியுதா? வரட்டாடி அழகு.
ஆ? ஆ? ம்.
அடி அழகு, என்ன மாலை போட்டு வந்திருக்குதோ?
மாலை யார் போட்டா தெரியுமா?
யாருடி போட்டா?
மாலை போட்டது உன் பத்தி, என் மாமா.
நிம்மல் மாமா. சி, நம்மள் பத்தி, நம்மள் பத்தியா?
ஹே, இதுக்கே ஷாக் ஆகாத. மாலை எதுக்கு போடுவாங்கன்னு உனக்கே தெரியும். மாமா என்ன கல்யாணம் பண்ணிட்டாரு.
என்னடி சொல்ற? எல்லாரும் வாயில தான் வடை சுடும், நிம்பல் என்ன மாலையில வடை சுடுது? ஓ, இதான் உங்க ஊர்ல மாலை வடையா?
மாலை வடையா? அப்போ நான் சொல்றதை நீங்க நம்பலையா? மாமாவே வந்து சொல்வாரு, கேட்டுக்கோ.
Sir sir half an ஹவர்ல வந்துருவேன் சார். சார் ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவேன் சார். ஷோ. ஏய், இப்போ எதுக்கு நீ சுத்தி அளவு எடுத்துட்டு இருக்க?
நம்மளுக்கு எவ்வளவு தைரியம் தான் நம்ம இருக்கும்போதே அந்த அழகை கல்யாணம் பண்ணிட்டு வரும்.
கல்யாணமா? ஏய், உன் சட்டையில இருந்து கையேறி. அவன் என்ன சொன்னாலுமே நம்பிடுவியா? உனக்கு ஒரு சுயறிவு இல்ல? இதுக்காண்டி மலைக்கு அது பள்ளிக்கூடத்து பக்கம் ஒதுங்கணுன்றது.
அரே ஜி, நம்மளூர் ராஜஸ்தான்ல மொத்தமா பாலைவனமாச்சு. அப்ப எப்படி மழை வரும்? நம்ம எப்படி பள்ளிக்கூடம் பக்கம் போகும்?
இப்ப இந்த டீட்டெயிலாம் நான் உன்கிட்ட கேட்டேனா? மக்கே, நான் சொல்றதை மட்டும் கேள்றி. அவளுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்க்காக ஹால் டிக்கெட் வந்திருக்கு. அதனால ரெண்டு பேரும் கோவிலுக்கு போய் அந்த ஹால் டிக்கெட்டை வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தோம். அந்த பூசாரி தான் அவ கழுத்துல மாலை போட்டான். அதுக்காக அந்த பூசாரி அவ புருஷன் ஆயிருவானா? மாலை போடுற எல்லாருமே புருஷன் ஆயிருவானாடி?
நை நை ஜி, நை நை. நம்மள கூட நிம்பல அவளை கல்யாணம் பண்ணிச்சுன்னு நினைச்சு பயந்துச்சு தெரியுமா?
இங்க பாரு, நானே ஆல்ரெடி ஆபீஸ்க்கு லேட் ஆச்சுன்னு செம்ம காண்டில் இருக்கேன். யார் என்ன சொல்ல நம்பி தொலையாதிரி. சரி.
ஜி யாரையும் நம்பாத சொல்லுது. இப்போ ஜி சொல்றது நம்புறதா இல்ல அழகு சொல்றது நம்புறதா? அரே பகவான், நம்ம பள்ளிக்கூடத்துக்கே போயிருக்கணும்.
அழகே, டைம் ஆச்சு, இன்னும் சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்க?
அட போ மாமா, பசிக்கல.
பசிக்கலையா? சரி, நீ என்ன ஏன் சட்டையை போட்டுட்டு இருக்க?
நீ தானே மாமா சொல்லியிருக்க, சின்ன வயசுல நான் உன்னை மிஸ் பண்றப்பெல்லாம் என் சட்டையை போட்டுக்க, நானே உன் கூட இருக்க மாதிரி இருக்கும்னு சொன்னேன்.
சின்ன வயசுல நான் உன் கூட இல்ல, அதனால சொன்னேன். இப்போ நான் பக்கத்துல தானே இருக்கேன்.
அட போ மாமா, இப்போ நீ என் பக்கத்துல இருந்தும் என் கூட இல்லாத மாதிரி இருக்கு. உன்கிட்ட கொஞ்சம் சிரிச்சு பேசினாலும் அக்கா அவ்வளோ கோவப்படுறாங்க. நீயே பாக்குறல.
அழகு, அவளுக்கு என் மேல பாசம் அதிகம், அதனால கொஞ்சம் பொசசிவா நடந்துக்கிறா, அவ்வளவுதான்.
அப்ப எனக்கு இல்லையா மாமா?
அழகு, உனக்கு நான் மாமான்றனால பாசம் அதிகம். ஆனா அவளுக்கு நான் புருஷன். எனக்காக அவளோட ஊரு, குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு மொழி தெரியாத ஊர்ல என்ன மட்டுமே நம்பி என் கூட வந்திருக்கா. அப்ப சொல்லு, உன் பாசம் அதிகமா இல்ல அவ பாசம் அதிகமா?
எனக்கு என்னமோ உனக்கு தான் அவங்க மேல பாசம் அதிகமோன்னு தோணுது.
<laughs> தெரியுதா?
ம்.
<laughs> சரி, ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்கக்கூடாது, வா போய் சாப்பிடலாம்.
அரே லடுக்கி,
ஆ?
நம்மளுக்கு எவ்வளவு தெரியும் நம்மள பத்தி சட்டை போடும் அவரடி.
ஏய்
அக்கா அக்கா விடுக்கா, மாமா சட்டையை தானே போட்டிருக்கேன்.
ஏய், சட்டை தானே போட்டிருக்க, அதுல உனக்கு என்ன பிரச்சனை?
அரே ஜி, இன்னைக்கு சட்டையில பங்கு போட்டவன் நாளைக்கு வாழ்க்கையில பங்கு போட மாட்டா, என்ன நிச்சயம்?
ஏய், என்னடி பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க?
உங்களுக்கு ஒண்ணும் புரியாது ஜி, நீங்கள் அவரி அவரு சொல்றல
அக்கா அக்கா
நிக்கிதா,
அக்கா அக்கா, ஐயோ மாமா,
எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு, புரிஞ்சுக்கோ.
புரிஞ்சுக்கிறேன் ஜி.
என்ன மாமா அடிச்சிட்டீங்க? மாமா கோச்சிட்டு போயிட போறாங்க மாமா.
போனா போற அழகு. நிக்கிதா, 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 எங்க போயிட்டா? போன் எங்க இருக்கு? கோச்சிட்டு போயிட்டாளோ?
மாமா என்னாச்சு மாமா?
அழகு, உங்க அக்கா கோச்சிட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். நான் போய் கூட்டு வந்துடுறேன்.
மாமா நீங்க எதுவும் பதறாதீங்க மாமா, அக்கா எங்கேயும் போயிருக்க மாட்டா.
இல்ல அழகு, அவ வேற ரொம்ப பிடிவாதம் பிடிச்சவ. அது தெரியாம நான் வேற அவளை அடிச்சிட்டேன். கோச்சிட்டு ஊருக்கு போனாலும் போயிருவா.
மாமா என்னால தானே மாமா பிரச்சனை, உங்க சட்டையை நான் போடாமலே இருந்திருக்கலாம் மாமா.
அழகு, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ எதுவும் யோசிக்காத. நான் போய் அக்காவை சமாதானப்படுத்தி கூட்டு வந்துடுறேன்.
எதுக்காக கிட்ட வந்தாளோ, எதை தேடி விட்டு போனாளோ, விழுந்தாலும் நான் உடஞ்சே போயிருந்தாலும் உன் நினைவிருந்தாலே போதும், நிமிர்ந்திடுவேனே நானும். அடக்காதல் என்பது மாயவலை, சிக்காமல் போனவன் யாரும் இல்லை, சிதையாமல் வாழும் வாழ்க்கையே தேவையில்லை. அடக்காதல் என்பது மாயவலை, கண்ணீரும் கூட சொந்தமில்லை, வலியில்லா வாழும் வாழ்க்கையே தேவையில்லை. என்னை மாற்றும் காதலே, என்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே. என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ஜி, நம்மளுக்கு நம்ம ஃபேமிலின்னா அவ்வளோ பிடிக்குமா?
ஆ ம், உன்னை பிடிக்கும்.
நல்லா பார்த்துக்குது. நம்மளை எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணுமோ கேட்டு கேட்டு கூட்டிகிட்டு போகுது. நிம்பல் நம்மளுக்கு கிடச்சதுல நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு ஜி.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே.
நிம்பல் நம்மளை வர்க்கி வர்க்கின்னு கூப்பிடாம பொண்டாட்டின்னு கூப்பிடணும்.
ம், சரிடி பொண்டாட்டி.
எதுக்காக கிட்ட வந்தாளோ, எதை தேடி விட்டு போனாளோ, விழுந்தாலும் நான் உடஞ்சே போயிருந்தாலும் உன் நினைவிருந்தாலே போதும், நிமிர்ந்திடுவேனே நானும். அடக்காதல் என்பது மாயவலை, சிக்காமல் போனவன் யாரும் இல்லை, சிதையாமல் வாழும் வாழ்க்கையே தேவையில்லை.
ம். ஏய், உன்னை ஊர் ஃபுல்லாக தேடிட்டு இருக்கேன், இங்கே என்னடி பண்ணிட்டு இருக்க?
நம்மளை தேட நிம்பல் யாரு?
யாரா? ஏய், நீ என் பொண்டாட்டிடி, நான் உன் பத்தி.
கட்டின பொண்டாட்டிய கை நீட்டி அடிக்கிறவ யாரும் பத்தி கிடையாது.
சாரிடி, நீ அழகு கிட்ட இப்படி ரூடா பிஹேவ் பண்ணால தான் நான் உன்னை அடிச்சேன்.
நம்ம சாரிலாம் நம்மளுக்கு ஒன்றும் வேணாம் ஜி. நம்மளும் ராஜஸ்தானுக்கே போகுது.
ராஜஸ்தானுக்கு போறியா?
இந்த டைம் உண்மையாவே போகுது.
ஏய், நீ போயிட்டு நான் மட்டும் போறீங்க தனியா இருப்பேன்.
சும்மா நடிக்காத ஜி. நம்மளுக்கு அந்த அழகு தானே முக்கியம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அழகு ஒன்னையும் என்னையும் பிரிக்க பாக்குது.
நிக்கிதா என்ன பாரு பாருன்னு சொல்றேன்ல, உனக்கு தோணுதா எனக்கு உன்னை விட அந்த அழகுதான் முக்கியம்னு? நீ ஏன் இப்படி சொல்லலாமாடி? எனக்கு இந்த உலகத்துல எல்லாரையுமே விட நீ மட்டும் தாண்டி முக்கியம். எனக்கு புரியுது, அவ என்கிட்ட கொஞ்சம் பாசமா இருக்கலாம் உனக்கு பொசசிவ் ஆகுதுன்னு. அதுக்காக நீ எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லிடுவியா? இங்க பாருடி, உன்னோட பயம் புரியுது. அழகுமணி மட்டும் இல்ல, அந்த ஆண்டவனை நினைச்சாலும் உன்னை என்கிட்ட பிரிக்க முடியாதுடி. அழுதுட்டே இருக்காம எப்பவும் போல அழகா கியூன்னு ஒரு தடவை கேள.
கியூ.
நீ என்னோட உயிரடி, உன்னை என்கிட்ட பிரிக்க முடியுமா? நம்மளை யாராலையுமே பிரிக்க முடியாது. இன்னொரு தடவை என்னை விட்டுட்டு போகணும்னு மட்டும் முடிவெடுக்காத.